எல்லாம் உழைச்சு உழைச்சு பரம்பரையா உழைச்சு வாங்கின நிலமா அது? நான் கேக்குறேன், தஞ்சாவூர் பக்கம் அந்த பூரா அபகரிச்ச நிலங்கள்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, நான் பிறக்கும் போதே உங்களுக்கு பூரா ஆயிரம் ஆயிரம் ஏக்கரா வகுந்து கொடுத்தாங்களா? வகுந்தா கொடுத்தாங்க. தமிழ்நாட்டுல நிலம் பூரா பொது உடைமையா இருந்ததுங்க. அவன் அவன் தடி எடுத்தவன் தண்டல்காரன் மாதிரி ஆக்கிரமிச்சுக்கிட்டா அந்த சொத்துல களவாணித்தனமா அந்த நிலத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு அந்த காசுல ஆடிக்கிட்டு தெரியல. வெக்கமெல்லாம் வந்து அடிச்சுவிட்டு நான் அந்த அன்னதானம் பண்ணேன் அந்த தானம் பண்ணேன்னா, அதான் நான் சொல்றேன், ஒரு பிரியாணி உங்களுக்கு வாங்கி தரேன் நாலு இருக்கு இருக்கிறவா?
சார் என்ன சார் இது பேச்சு?
உம் ஆமாங்க, அதுக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம்?
விளையாட்டாதான் பேசாதீங்க. ம், ம்.
இல்ல ஒரு ஒரு பிலாந்திரபிஸ்ட் ஆக்டிவிட்டிக்காக ஒரு பார்பரிக் ஆக்டிவிட்டி ஃப்ரீன்னு வச்சுக்கிறீங்களா? ஒரு மனிதாபிமான நடத்தை, ஒரு காட்டு பயலின் நடத்தை.
ம், ம்.
அதுக்கு இதுக்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு இலவசம் எதுவும் கொடுக்குறீங்களா?
ம், ம்,
அப்படி எதுவும் ஒரு பண்பாட்டு முறையை வளர்க்குறீங்களா? அப்படி வேணா சொல்லுங்க. திருக்குறள்ல அப்படி எதுவும் சொல்லி இருக்கா?
ம்.
அன்னதானம் போட்டா நீ ஒருத்தனை அடிச்சுக்கலாம், ஆயிரம் பேருக்கு அன்னதானம்னா ஒருத்தனை அடிச்சுக்கலாம்னு எதுவும் திருக்குறள்ல இருக்கா? நாலடியார்ல இருக்கா? அகநானூறுல இருக்கா? புறநானூறுல இருக்கா? பித்துக்குளித்தனமா இந்த கே இந்த மாதிரி கேள்விகளை இரிட்டேட்டிங்கா இருக்கு.